Praise God. வந்திருக்க எல்லாருக்குமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பைபிள்லாம் எடுத்துகிட்டு போய் இயேசுவை பற்றி சுவிசேஷம் சொல்ல போகிற சூழ்நிலையில் நம்ம இல்லை இப்போதைக்கு. இப்போனா எடுத்துகிட்டு போனாலே மதம் மாற்றம் வராங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு எகென்ஸ்டாக மாறிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக அவங்களே நம்மக்கிட்ட வந்து சுவிசேஷம் கேட்குற அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி நிறையா வந்துருச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முறைகளை மட்டும் நான் சொல்லணும்னு கூட ஆசைப்பட்றேன். உங்கள் மொபைலில் நான் ஒரு இது அமுச்சு விட்ருக்கேன், இந்த 4 இதுன்ட்டு. ஓகே, ஆவிக்குரிய 4 விதிமுறைகளை பற்றி அப்படின்ட்டு ஒரு புக்கு இருக்குது. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா 4 இது வச்சு ஃபுல் காஸ்புலுமே பார்த்தீங்கன்னா வந்துடுது. அதுதான் பார்த்தீங்கன்னா நான் கையில் போட்டிருக்கிறது இந்த பேண்டு. ஓகேங்களா? இந்த பேண்டை பற்றி ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் மட்டும் நான் சொல்கிறேன். உங்கள் மொபைல் இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நான் அமுச்சு விட்ருக்கேன் அதில் 4 இதுவும். ஓகே, நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்க இந்த பேண்டு நான் கொடுக்குற எதுக்காகன்னா எல்லாருமே பார்த்து இதை மூலிமா என்னென்னு கற்றுக்கிறதுக்காக, சொல்லப்போனால் நம்ம இயேசுவா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, இயேசுவா பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு உங்களை ஆர்வம் இருக்கிறவங்க இந்த பேண்டு வாங்கிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு நம்ம குரூப்பில் அனுப்பிச்சுட்ருப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டிருக்கோம். அந்த ஹார்ட் சிம்பிள் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா, கடவுள் உன்னை நேசிக்கின்றார், உன்மேல் மேலும் உன் வாழ்க்கைக்கென ஒரு அற்புத திட்டத்தையும் வைத்திருக்கிறாருன்ட்டு ஒரு இந்த ஹார்ட் சிம்பிள் பார்த்தீங்கன்னா டினோட் பண்ணுது. ஓகேங்களா? செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிவைட் சிம்பிள் காட்டுது. ஆமாங்களா? டிவைட் சிம்பிள் காட்டுது, நல்லா பார்த்துக்கோங்க. டிவைட் சிம்பிள் காட்டுது. அந்த டிவைட் சிம்பிள் பார்த்தீங்கன்னா மனிதன் பாவத்தினால் கடவுளிடம் இருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறான். ஆண்டவரிடம் இருந்தும் நம்மக்கிட்ட இருந்தும் ஒரு பிரிவு உண்டாயிருக்கின்றது. அதுதான் பார்த்தீங்கன்னா பாவம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதனால் அவன் கடவுளின் அன்பையும் அவர் தன் வாழ்க்கைக்கென வைத்திருக்கும் திட்டத்தையும் அறிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் முடிவதில்லை அப்படின்ட்டு. இந்த செகண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிவைட் சிம்பிள் பார்த்தீங்கன்னா என்னதுன்னு, நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பிரிவு உண்டாயிருக்கு. அந்த பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவம் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சிலுவை. சிலுவை எதுக்கு? மனிதனின் பாவத்திற்கு கடவுள் அருளும் ஒரே பரிகாரம் இயேசு கிறிஸ்துவே. அவர் மூலம் நீ கடவுளுடைய அன்பையும் உன் வாழ்க்கைக்கென ஒரு அற்புதமான திட்டத்தையும் அறிந்து அனுபவிக்க முடியும். நம்மளோட வாழ்க்கைக்கான திட்டத்தையும் நோக்கத்தையும் அறிந்து கொள்ள முடியாத காரணத்தினால இந்த பாவம் வந்து நம்மளோட ஆண்டு கொண்டதுனால ஆண்டவர் உள்ளே வந்ததுக்கப்புறமா நமக்கான திட்டத்தையும் ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்க அன்பையும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும்ன்ட்டு இந்த third plus symbol. Fourth symbol பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் மார்க் இருக்கும். ஃபோர்த் சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் மார்க் இருக்குது. இந்த கொஷின் மார்க் எதுக்குன்னா, நம் ஒருவரும் தனிப்பட்ட முறையில் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் அவரது அன்பையும் தமது வாழ்க்கைக்கான அற்புத திட்டத்தையும் அறிந்து அனுபவிக்க முடியும். இந்த ஃபோர்த் எதுக்குன்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம ஏசப்பாக்காக நம்மளை அர்ப்பணிக்கிறதுக்காக. நீங்கள் கேட்கணும் எதுக்காக இந்த ஃபோர்த் சிம்பிள் என்ன அப்படின்னு நம்ம ஒரு டெமோ காட்டிட்டா, ஒரு டெமோ வேணா நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்கும்போது, தம்பி இது என்னதுப்பா கையில் அப்படின்னு நம்ம கேட்பாங்க. நான் போட்டிருக்கேன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, தம்பி என்னதுப்பா அது அப்படின்னு கேட்கும்போது இது ஒரு காஸ்பிள் அப்படின்னு நான் சொல்லி ஃபஸ்ட்டு சிம்பிள் என்னென்னு நான் கேட்பேன். என்னன்னு கேட்கும்போது அவன் ஹார்ட் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவார். சரி, இப்போ ஹார்ட் சிம்பிளை எதைப்பா குறிக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவார், இது வந்து ஒரு அன்பு குறிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, அதே தான்ப்பா இந்த ஹார்ட் எதுக்காக இப்போ போட்டிருக்குன்னா, ஏசப்பா நம்ம மேலே அன்பாக இருக்கார், ஏசு உன்னை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா இல்லை அந்த பொண்ணும், ஓ ஏசப்பா என் மேலே அன்பாக இருக்கார். இது எதுக்காகனா நான் கிறிஸ்டியன்ஸுக்கு நம்ம போய் சுவிசேஷம் சொல்கிறது. காஸ்பிள்னாலே யாருக்கு? நான் கிறிஸ்டியன்ஸுக்கு சொல்கிறது தான். அப்போது ஏசப்பா நம்ம மேலே அன்பாக இருக்காருன்னு சொல்லும்போது, ஏசு உன்னை நேசிக்கிறான்னு சொல்லும்போது அந்த பையனுக்கு ஒரு நேசிக்கிறதுக்கு நம்ம நேசிக்கிற ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்ட்டு ஆண்டவரோட வாழ்க்கைக்கான ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு அப்போ தான் புரியும் அவங்களுக்கு என்னன்ட்டு, ஆண்டவர் நம்மள அன்பாக இருக்கார், நமக்கு திட்டத்தையும் நோக்கத்தை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. சரி, இந்த ரெண்டாவது இது என்னதுப்பா அப்படின்னு நம்ம கேட்கும்போது டிவைட் சிம்பிள்னு சொல்லுவார். டிவைட் சிம்பிள் எதுக்கு அப்படின்னு சொல்லுவோம், பிரிக்கிறதுக்கு. அப்போது ரெண்டு டாட்டு ஒன்று ஒரு கோடு இருக்குது, ஒரு பிரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது நாம் சொல்லணும் என்னன்ட்டு, நம்மக்கிட்ட இருந்தும் ஆண்டவரிடம் இருந்தும் ஒரு பிரிவு உண்டாயிருக்கின்றது. அந்த பிரிவு தான் பாவம். நம்ம பிறக்கும் போதே பாவத்தில், ஆதாம் செய்த பாவத்தினால நம்ம எல்லாருமே ஆண்டவரோட பிரிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மூணாவது வந்து எதுக்குப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் ப்ளஸ் சிம்பிள்னு சொல்லுவார். ப்ளஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தினால் நம்ம பிரிக்கப்பட்டதை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரே பேரோட குமாரனை அந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மரித்து அவர் நம்ம வந்து அவரோட அன்பையும் அவர் நமக்கான வைத்திருக்க திட்டத்தின் நோக்கத்தையும் நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஆண்டவரே நமக்கு பலியாக கொடுத்துருக்காரு. அதனால நம்ம இப்போ பாவிகள் அல்ல, நமக்காக இயேசுப்பா இருக்காரு அப்படின்ட்டு இந்த ப்ளஸ் சிம்பிள் சொல்லுது. இப்போது அந்த மகன் ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா இந்த கொஷின் மார்க் எதுக்குப்பா நம்ம கேட்கும்போது, இந்த கொஷின் மார்க் தான் நீ இப்போது ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறாயா அப்படின்ட்டு ஒரு கேள்வி. அப்படி ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா இன்னொரு கீழே ஒரு ஸ்லைடு போட்டிருப்பேன். கீழே பார்த்தீங்கன்னா சுயம் ஆளும் வாழ்க்கை கிறிஸ்து ஆளும் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது.
அப்படி ஒரு ரெண்டு வாழ்க்கை இருக்குது. அந்த தம்பிக்கு நீங்கள் கேட்கும்போது, சரிப்பா நீ ஏசப்பாவை நீ ஏற்றுக்கொண்டுட்ட, இப்போ நீ இந்த ரெண்டு வாழ்க்கையில் எந்த வாழ்க்கையை நீ வந்து சூஸ் பண்ணுற அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவர் வந்தீங்கன்னா கிறிஸ்து ஆள்கின்ற வாழ்க்கை வேணும்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சொன்னதுக்கப்புறமா ஏசப்பா ஏற்றுக்கொண்டதுக்கப்புறமா கிறிஸ்து வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு சொன்ன ஒரு சில சமயம் நம்ம சுயமாள் வாழ்க்கை வேணும், ஒரு சில பேர் பிடிக்காதவங்க இருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து ஆண்டவர்கிட்ட ஹேண்டில் பண்ணிடணும். ஆமாம், ஓகேங்களா? ஒருத்தர் நமக்கு பிடிக்கல நம்ம சொல்லும்போதே அப்படி இப்படி நமக்கு ராங்காக கொஷின்ஸ் கேட்க ஆரம்பித்தாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஓகேப்பா நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப thanks, இந்தாங்க இந்த புக்கை கொடுங்க அப்படின்ட்டு புக்கை கொடுத்து இதை நீங்கள் படிங்க வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த புக்கை படிக்கிறது மூலிமா ஆண்டவர் அவர்கிட்ட பேசுவார். புரியுதுங்களா? அதனால் இது மூலிமா ஒரு காஸ்பிள், நம்ம மூலிமா ஒரு காஸ்பிள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு போய் சேரும். நாங்கள் பேண்டும் இந்த 4 லாஸ் புக்கும் தருவோம். இதை படிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு காஸ்பிள் ஃபஸ்ட் டைம் போய் சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் தான். இது எனக்கும் டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு, மற்ற எல்லாமே ஈஸி தான் போயிட்டோம்னா. அதனால் ஆண்டவரோட துணையோட ஒரு ப்ரேயர் பண்ணி, ஆண்டவரே இந்த நாளைக்கு இந்த நாளுக்குரிய இந்த காஸ்பிள் நான் சொல்கிற ஆள் எனக்கு காட்டுங்க அப்படின்னு ப்ரே பண்ணி டெய்லியும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சுவிசேஷம் சொல்லுங்கள். ஏன்னா சுவிசேஷம் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. பைபிளில் மத்தேயு லாஸ்ட் அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கட்டளையே, உலகெங்கும் போய் சகல ஜாதியும் சீஷராக்கி சுவிசேஷம் சொல்ல சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் சுவிசேஷம் சொல்லலைன்னா நமக்கு ஐயோ. அதனால் இது வந்து நம்ம மூலியமாக ஒருத்தர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டா நமக்கு பெனிஃபிட் தானே. பெனிஃபிட்னு சொல்கிறோன்னா அவனுக்கு தான் என்னது, அவருக்கு தான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். புரியுதுங்களா? அதனால் இந்த புக்கும் இந்த பேண்டும் பார்த்தீங்கன்னா போகும்போது யூத்துக்கு மட்டும் வாங்கிட்டு போங்க. போயிட்டு அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நிறையா விஷயங்களில் நம்மளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுறோம். நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்கிறத விட நம்ம இருக்கிற இப்போ இந்த ஃபிசிக்கல் லைஃபே பார்த்தீங்கன்னா நம்ம ஏசப்பா பிள்ளைங்கன்றதே நம்ம காட்ட மாட்டோம். அந்த இடத்துல நம்ம ஆவிக்குரிய ஏசப்போட பிள்ளைங்க அப்படின்ற ஒரு விதத்தில் நம்ம நடந்துக்க மாட்டோம். அது மூலியமாகவே நம்ம காஸ்பல் சொல்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறோம். உண்மைதானுங்க, உண்மைதானே. நம்ம எப்படி நம்ம ஆண்டோட பிள்ளைன்னு நம்ம நிரூபித்தாதான் நம்ம நடக்கின்ற செயல், நம்ம நடக்கின்ற வழியில் ஆண்டவர் நம்ம காண்பிச்சா மட்டும்தான் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, ஓ இவன் ஏசப்பா பிள்ளை, இவன் சொன்னால் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சொல்கிறத கேட்பாங்க. ஆனால் இப்போ இருக்க நம்ம ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாழ்க்கை, அப்படியே இந்த கேட்டை விட்டு தாண்டினா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். அது கொஞ்சம் நல்லா இருக்காது. ஆமாம், உண்மைதானுங்க, உண்மைதானே. அதனால் தயவு செஞ்சு இந்த 4 லாஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் அர்ப்பணிங்க ஏசப்பாட்டு. ஆண்டவரே, இந்த 4 லாஸை உங்களோட சுவிசேஷத்தை நான் இன்னையிலேருந்து சொல்ல போகிறேன், இன்னையிலேருந்து உமக்காக நான் வாழ போகிறேன் ஆண்டவரே, என்னோடய வாழ்க்கையை மாற்றுங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து தயவு செய்து அதை மாட்டி யார் கேட்குறாங்களோ இந்த புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு போங்க. அப்படியே போய் இந்த புக்கை நீட்டி, ஆனால் ஒரு சில டைமில் இந்த புக்கை ஃபுல்லாக படிக்க வைங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட படிக்க சொல்லிவிட்டு ஒவ்வொருத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நான் மேலோட்டமாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒவ்வொரு லாஸும் இந்த 4 லாஸும் நான் ஒவ்வொரு மேலோட்டமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதே நீங்கள் ஃப்ரீ டைமில் ஏதாவது யாராவது ஒரு ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதை படிக்க வச்சு லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. லாஸ்ட்டு ஒருத்தர் எப்படி க்ரோத், அந்த விசுவாசத்தில் எப்படி க்ரோத் ஆகணுன்ற வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக தரவு பண்ணுங்கள். தரவு பண்ணிவிட்டு அடுத்து இந்த பேண்ட் மூலிமா ஆண்டவர் நாம் மகிமைப்படணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கள். ஓகேங்களா? அது தயவு செஞ்சு பயப்படாதீங்க. பயம் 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 வரதான் செய்யும். இருந்தாலும் ஆண்டவரோட துணையோடு நின்று, ஆண்டவர் துணையாக நிற்கிறாரு. அந்த துணையோடு நின்று எல்லாருக்கும் இந்த சுவிசேஷம் சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆமென். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.